அடுத்து myv three adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே myv three adsல ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய மக்களுக்கு கடந்த நாலு மாதமாக பேமெண்ட்டு வரல அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தமான செய்தியில் எல்லாருமே இருக்கும். அதற்கு என்ன காரணம், யார் காரணம், வழக்கினுடைய தன்மை எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதற்கு இடையில் myv threads பற்றி எதிர்மறையாக பேசக்கூடிய நபர்கள் பல யூடியூப் சேனல்களில் பல வகையான கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் myv threads பற்றி எதிராக பேசி கடைசியில் வந்து ஆண்டவன் சொன்னாரா அவருடைய மனசாட்சி சொல்லிச்சு அப்படின்னு தெரியல, myv threads பற்றி எதிர்மறையாக போட்ட வீடியோ எல்லாத்தையும் டெலிட் பண்ணிவிட்டு ஆளை விடுங்கடா சாமி போதும் அப்படின்னு அவர் ஓரமாக ஒதுங்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ வேறு வேறு சேனலில் வேறு வேறு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதையெல்லாம் எது சரி எது தவறு அப்படின்றது ஆண்டவன் ஒருத்தர் இருக்கார், அவர் பார்ப்பார். இப்போ அடுத்ததாக எம்டி அவர்களுக்கு பெயில் கிடைக்கல, அஞ்சாந்தேதி அரெஸ்ட் ஆனார், ஒன்பதாந்தேதி வாய்தா போட்டாங்க, பன்னிரெண்டாந்தேதி வாய்தா அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் மறுக்கப்பட்டு ஏழு நாள் கஸ்டடி வேணும்னு இஓடபிள்யூ எடுத்திருக்காங்க. ஏழு நாள் கஸ்டடி முடிஞ்சு மறுபடியும் பதினெட்டாந்தேதி கோர்ட்டில் எம்டி அவர்களையும் ஏழு நாள் அவரிடம் விசாரிக்கப்பட்ட எல்லா விசாரணைகளையும் கோர்ட்டில் சப்மிட் பண்ண போகிறாங்க. அதுதான் கவுண்டர் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் அந்த வழக்கினுடைய தன்மையை நீங்கள் இ கோர்ட் அப்படின்ற அப்ளிகேஷனில் நிறைய பேர் போட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ அன்னைக்கு வந்து எம்டி அவர்களுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது வழக்கினுடைய தன்மை போய்கிட்டு இருக்குது. இப்போ வழக்கு கோர்ட்டில் போய்கிட்டு இருக்குது. எதிர்மறையாக பேசக்கூடிய நபர்கள் ஏன் நம்மக்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்கணும்? உங்கள் நிறுவனம் அவ்வளோதான் மூடிடுவாங்க, ஓடிடுவாங்க, அவங்க அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, உங்கள் அக்கௌண்ட்டெல்லாம் முடக்கிடுவாங்க அப்படின்னு பேச வேண்டிய அவசியமே இல்லையே. கோர்ட்டில் கேஸு நடந்துக்கிட்டு இருக்குது, உண்மையாக தவறா அப்படின்றத கோர்ட்டு சொல்ல போகிறாங்க. நம்மக்கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லையே. எதிர்மறையாக பேசக்கூடியவங்க அவங்கக்கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குதுன்னா அதை போய் கோர்ட்டில் கொடுத்து இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அங்கே போய் ப்ரூஃப் பண்ணலாமே. நம்மக்கிட்ட வந்து பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் என்ன ஜட்ஜாக கோர்ட்டை நம்மக்கிட்ட வந்து சொல்கிறதுக்கு? எல்லோரும் சிந்திக்க வேண்டிய செயல் இது. இன்றைக்கி நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா, சார் நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது, நூறு கோடிக்கு இரநூறு கோடிக்கு சொத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, காரெல்லாம் விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க, ஒரு கம்பெனினா அவங்களுக்கு வர லாபத்தில் சொத்து வாங்குவாங்க, காரு ரெண்டு கார் மூணு கார் வச்சுருந்தா விற்பாங்க, செய்வாங்க. இதெல்லாம் நாம் ஏன் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே.
கம்பெனியில தான் சொத்து வாங்கத்தான் செய்வாங்க வர லாபத்தில். நமக்கெல்லாம் பணமே கொடுக்காம அந்த சொத்தெல்லாம் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஓகே, நமக்கு பணமே கொடுக்கல, இவ்வளோ நாள் நம்மளுக்கு டிலே பண்ணிக்கிட்டே வராங்க, இந்த காசில் சொத்து வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்மளுக்கு கம்பெனி ஆரம்பிச்சனாலேருந்து முப்பத்தி மூணு மாதமாக பேமெண்ட் போட்டுக்கிட்டு தான் வராங்க. மார்ச் மாதத்துலேருந்து பேமெண்ட்டு டிலே ஆகுது. அதுக்கு என்ன ரீசன், யார் காரணம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். எம்டி அவர்கள் சரண் அடைஞ்சிருக்காரு. நிறுவனம் சார்ந்த எந்த டீட்டெயில்னாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் அங்கே என்ன டீட்டெயிலு சொல்ல போகிறாரு, கோர்ட் அதுக்குண்டான முடிவு சொல்ல போகுது. அதை விற்றுட்டு அதை வாங்கினாங்க, இதை வாங்கினாங்க, அதை விற்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம ஏன் கேட்கணும்? கேட்டு நம்ம ஏன் டென்ஷன் அடையணும்? எம்டி அவர்கள் உண்மையாலுமே தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இதெல்லாம் மறைச்சிட்டு வெளிநாடு ஓடி இருக்கணும் இல்லையா, தலைமறைவாக மாறி இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் எதுவுமே பண்ணலையே. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னா எம்டி இப்போ உள்ளார தான் இருக்கார். நீதிபதியுடைய கஸ்டடியில், காவல்துறையினுடைய கஸ்டடியில் தான் இருக்கார். தப்புன்னா அவருக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ கொடுத்துட்டு போகிறாங்க. மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நாம் ஏன் வாங்கி காதில் கேட்டுக்கிட்டு டென்ஷன் அடைஞ்சிருக்கணும்? இப்போ ஏன் இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட இந்த இதை வந்து சொல்கிறாங்கன்னா, ஒரு பழமொழி ஒன்று இருக்குது வில்லேஜில், புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எதிர்மறையாக பேசக்கூடிய நபர்களெல்லாம் நிறுவனத்து மேலே வழக்கு கொடுத்து அதை கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு பணம் கொடுப்பதற்குண்டான சாதக சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் சாதகம் இல்லாத மாதிரி மாற்றி வச்சுட்டு நம்மக்கிட்ட வந்து பாருங்கள், இதனால தான் அவங்க பணம் கொடுக்கல, இதனால தான் அவங்களால ஓடிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மையே வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் சொன்ன சொல்ல வந்து எங்கேயும் யாருக்கும் எடுபடலை. ஸோ இப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட சொன்னால் நம்ம ஏதாச்சும் மக்கள் கொஞ்சம் கொந்தளிப்பு அடைஞ்சு போய் நிறுவனத்துக்கு எதிராக கேஸ் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் யாரும் கண்டு பயப்பட வேண்டியதே கிடையாது. நம்ம தான் பணம் போட்டிருக்கிறோம், நிறுவனத்தை நம்பி தான் போட்டிருக்கிறோம், யாரை நம்பி நம்ம போட கிடையாது. எதிர்மறையாக பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் நம்மளுக்கு பணம் வாங்கி கொடுக்கிய நபர்களே அல்ல, சரிங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனை நபர்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, எத்தனை ஆன்லைன் கம்பெனி மேலே வழக்கு போட்டு அதுலேருந்து பணம் போட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் முழுமையாக எங்கேயாச்சும் வாங்கி கொடுத்துருக்காங்களா? யாராச்சும் பார்த்துருக்குமா? இல்லை யாராச்சும் வாங்கியிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அதனால் myv த்ரெட்ஸை பற்றி எந்த செய்தி வந்தாலையும் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நமது வழக்கு கோர்ட்டில் இருக்குது. எம்டி வந்து சரணில் உள்ளார தான் இருக்கார். அவர் யாரையும் ஏமாற்றிட்டு எங்கேயும் ஓடவும் இல்லை, ஒளியும் இல்லை, காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கார். அதனால் அவங்க விசாரிக்கட்டும். இப்போ உள்ளார போயிருக்காரு, பதினஞ்சு நாள் விசாரித்து என்ன தீர்ப்பு, என்ன ந நல்லது நடந்திருக்குது, என்ன கெட்டது நடந்திருக்குது, ரெண்டாயிரம் கோடிக்கு சொத்து வாங்கியிருக்கிறாங்களா, இல்லை நம்மளுக்கு கொடுக்காம ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்களா என்னன்றதை எல்லாம் அவங்க விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாம் பார்க்கத்தானே போகிறோம், வெளியிடத்தானே போகிறாங்க. அதற்கு இடையில நம்மளை குழப்பி நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுத்தணும் அப்படின்றத நிறைய நபர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் யாரும் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க.
கத்துறவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம நல்லதே நினைப்போம், அவ்வளோதான், நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூனியர் விகடனில் கூட நிறையா ஆர்டிக்கல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி ஆயிரம் கோடி ஏமாந்துட்டாங்க myv three ads முதலீட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. நம்ம நிறுவனத்தை சரி பண்ணணும், பாதுகாக்கணும் அப்படின்றதன் அடிப்படையில் எம்டி சரணடைஞ்சிருக்கிறாரு. அவர் உள்ளார தான் இருக்கார். எந்த தீர்ப்பு வந்தாலும் என்ன கோர்ட்டு சொல்லுதோ அதைத்தான் நம்ம ஏற்றுக்கணும். இடையில உங்களுக்கு ஒரு நியூஸ் சேனல்லையோ யூடியூப்லேயோ பேப்பர்லேயோ எது வந்தாலுமே அது அவங்களுடைய அனுமானத்தில் கற்பனையில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதை பற்றியெல்லாம் உறுப்பினர்களாகிய நாம் வந்து வருத்தப்படவே கூடாது. அவங்களுக்கு என்ன அதில் அக்கறை? நம்ம பணத்தை வாங்கி கொடுக்குறதுல நம்மளை விட அவங்க தான் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க போல இருக்குது. வந்து கேஸ் கொடுங்க சார், நான் உங்கள் பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நம்ம கட்டின பணமெல்லாம் அவங்க அக்கௌண்ட்டில் ஏதாச்சும் போய் சேர்ந்துருக்குதா என்னென்னு தெரில. அதனால தான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க, கேஸ் கொடுத்தீங்கன்னா உடனே பணத்தை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம எல்லாருமே இந்த நேரத்தில் செய்யக்கூடியது, இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டோம். பதினெட்டாம் தேதி எம்டி அவர்களுடைய வழக்கு வாய்தாவுக்கு வருது. அன்னைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமே தவிர, இதற்கு இடைப்பட்ட நாட்களில் என் மனசு சங்கடப்படுற மாதிரியும் நம்மளை கோபப்படுத்துகிற மாதிரியான பல்வேறு வகையான செய்திகள் நம்ம காதை நோக்கி வரும். அதை எல்லாத்தையும் மறந்துட்டு பதினெட்டாம் தேதி என்ன வழக்கு சொல்லுது, அவருக்கு பெயில் கிடைக்குதா இல்லையா, அடுத்தது என்ன நிறுவனத்திலேருந்து நம்மளுக்கு ஏதாச்சும் தகவல் கிடைக்குதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.